கொண்டவனும் தேவியுமாக குணமோடு வாழ்ந்து வருகின்றார்கள்.
வருகின்றார்கள்.
ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு இரு பேர்களுமே ஒற்றுமையாகவே வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா ஆமா, மனைவி சொல்ல அத கணவன் கேட்கணும், கணவன் சொல்ல அதுதான் குடும்பத்துக்கு அடையாளம்.
ஆ கணவன் கேட்கணும், மனைவி கேட்கணும். ஆமா, ஆண்
ஆனா பிறந்தவர் நினைக்க கூடாது, பொம்பளை சொல்லி நம்ம கேட்கவா அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது.
என்ன அவ சொல்லி நம்ம கேட்கவா? தூர பேர் பார்த்துக்கோ, என்ன குறுக்க மறுக்க பேசிக்கிட்டு.
பெண்ணா பிறந்தவா அவர் என்னதான் குடிகார மட்டையா இருந்தாலும் இந்த குடிகாரன் சொல்லி கேட்கவான்னு நினைக்க கூடாது.
ஆமா ஆமா, கூடாது.
அஞ்சுக்கு ரெண்டாவது அவர் சொல்ல கேட்டு நடக்கணும், ஆமான்னு சொல்லணும்.
ஆமா ஆமான்னு சொன்னாதான் அதான், இல்லைன்னு சொன்னா ஆ
அப்பந்தான் வீட்டுல இருக்க முடியும். அப்போ ஆண் பெண்ணை மதிக்க வேண்டும், பெண் ஆணை மதிக்க வேண்டும்.
ஆ மதிக்கணும்.
அப்படி இருந்தா தான் குடும்பம் நல்லா இருக்கும் முதல்ல.
அதேதான் அதேதான்.
ஆனா இந்த நாகராஜனும் நாகக்கன்னியும் ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ரொம்ப ஒற்றுமையாகவே வாழ்ந்து வருகிறார்கள்.
என்னய்யா? ஆ வருகின்றார்கள்.
வாழ்ந்து வரக்கூடிய இரு பேர்களுக்கும் மண்ணால் குறைவில்லை, மனையாலே தாழ்வில்லை, பொன்னால் குறைவில்லை, பொருளாலே தாழ்வில்லை.
என்ன? ஆ கிடையாது, தாழ்வில்லை.
மண்ணு மனை இருக்க, பொண்ணும் பொருள் இருக்க, சொத்து சுகம் இருக்கு, ஏகபோக வசதி அவருக்கு ஏராளமா வசதி.
ஆமா ஆமா, எக்கச்சக்கமான சொத்து.
ஆமா, ஏழு குலத்து பிறவு இத்தனையும் இருந்தாலும் என்ன செய்ய, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே செல்வம் பதினாறு என்பார்கள்.
ஏழு குளத்து பிறகு. ஆமா பிறகு. ஆ என்னய்யா? பதினாறு என்பார்.
அந்த பதினாறு செல்வத்திலேயுமே வாய் திறந்து பேசக்கூடிய